தேயிலை தோட்ட தொழிலாளர்கள் கூலி உயர்வு போராட்டத்தின் போது உயிர் நீத்த 17 பேருக்கு.
மாஞ்சோலை தேயிலை தொழிலாளர்கள் 1999 ஜூலை 23ஆம் தேதி தங்களின் உழைப்புக்கேற்ற ஊதியம் கேட்டு அவங்க வந்து நெல்லை மாவட்டத்தில் உள்ள கலெக்டர் ஆஃபீஸுக்கு பேரணியாக போகிறாங்க. தங்களுடைய உழைப்புக்கேற்ற ஊதியம் வேணும்னு சொல்லி அவங்க கோஷமிட்டு பேரணியாக போகும்போது காவல்துறை அவங்க மீது தடியடி நடத்துகிறாங்க. அந்த கூட்டத்தை கட்டுப்படுத்துகிறவங்க பேரில் தடியடி நடத்தும் போது தன் உயிரை காப்பாற்றி கொள்ள மக்கள் சிதறி ஓடும்போது கலெக்டர் ஆஃபீஸை ஒட்டி ஓடக்கூடிய தாமிரபரணி ஆறில் நிறைய பேர் நீந்தி தப்பிச்சிருக்காங்க. அதில் 17 பேர் நீரில் மூழ்கி உயிரிழந்துட்டாங்க. அவங்க உரிமைக்காண்டி ஊதிய உயர்வு கேட்டதற்காக அவர்கள் மீது தடியடி நடத்தி 17 பேர் அநியாயமாக அவங்க உயிர் போயிட்டு. அன்று நடந்தது வந்து மனித அநீதி.